கவின் கொலை வழக்கை சம்பந்தப்பட்டது. இந்த கவின் கொலை வழக்கில் மனசாட்சியோடு பேசணும். நமக்கு எந்தவித பாகுபாடும் இல்லாமல், ஜாதி வேற்றுமையெல்லாம் கொண்டு வராமல் ஒரு வழக்கை வழக்காக பார்க்கணும். நம்ம சொல்லக்கூடிய விமர்சனங்களில் சட்ட விஷயமும் மற்ற காவல்துறையில் அவங்க விசாரணை பண்ணக்கூடிய கோணம் எப்படி இருக்குது அப்படி தான் பேசுகிறோம். மற்ற கீழ்த்தரமான அரசியல்வாதிகள் மாதிரி இதை வந்து ஜாதி இதாக கொண்டு போகணுங்கிற எண்ணம் நமக்கு துளி கூட இல்லை. இன்றைக்கி பார்த்திங்கன்னா க கவின் கொலை வழக்கில் அவங்க தந்தையையும் கைது செஞ்சுருக்காங்க. அவங்க தந்தை காவல்துறையில் எஸ்ஐயாக இருக்கார். அப்படி இருந்தும் காவல்துறையில் வந்து அவரை கைது செஞ்சுருக்காங்க. உடனே திருமாவளவன் சொல்கிறாரு, அவங்க அம்மாவையும் கைது செய்யணும்.
சுஜித் மற்றும் அவருடைய தந்தை தாய் ஆகியோரின் பெயரை எஃப்ஐஆரிலே இணைத்திருக்கிறார்கள் என்கிற போது அவர்களை கைது செய்வதற்கு இவ்வளவு தயக்கம் ஏன்?
இது என்ன கீழ்த்தரமான ஒரு பேச்சு. என்னென்னா, ஒரு கொலை வழக்கை காவல்துறை விசாரிப்பாங்க, சாட்சிகளை விசாரிப்பாங்க, ஆதாரங்கள் இது பண்ணுவாங்க, ஐ விட்னஸஸ் கண்ணால் பார்த்தவங்கள பல இதுங்களை எடுத்து பிரைமா ஃபேசி எவிடன்ஸ்னு பேர். பிரைமா ஃபேசி எவிடன்ஸ்னால் அடிப்படை ஆதாரங்கள், யாருக்கு இது அவங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதன் அடிப்படையில் தான் அவங்க கைது பண்ண முடியும். இவர் சொல்லிட்டு போவார், அம்மாவை கைது பண்ணு, ஆட்டுக்குட்டியை கைது பண்ணுன்னு. அம்மாவை கைது பண்ணால் நாளைக்கு கோர்ட்டுக்கு கொண்டு போகணும்ல, குற்றங்களை நிரூபிக்கணும்ல. நாளைக்கு அவங்க மேலிசியஸ் ப்ராசிக்யூஷன்னு போலீஸ் மேலே போடுவாங்கல்ல, எஃப்ஐஆர் குவாஷனு போடுவாங்கல்ல, அது காவல்துறைக்கு பல பிரச்சனை வரும்ல. அப்போ காவல்துறை இதெல்லாம் பார்த்து தானே ஒரு வழக்கை விசாரிக்க முடியும். இன்றைக்கி வந்துக்கிட்டு அவர் என்ன சொல்கிறாரு, திருமாவளவன் வேறு யாரும் பேசலை அரசியலை, திருமாவளவன் மட்டும்தான் பேசுகிறார் இது அரசியலாக. இது நடந்தது திருநெல்வேலியில். அது வந்து உங்களுக்கு தூத்துக்குடியில் அந்த பையன் இறந்து போன கவின் வந்து தூத்துக்குடியை சேர்ந்தவர். அங்கே வந்து ஜாதி அமைப்புகளை வச்சுருக்கிறவங்க அந்த ஏரியாவை சேர்ந்த அந்த மாவட்டங்களை சேர்ந்த உங்களுக்கு ரெண்டு பேர் தான். உங்களுக்கு கிருஷ்ணசாமி ஒன்று, இன்னொன்று ஜான் பாண்டியன். அவர்கள் கண்டனம் தெரிவித்தாங்க. அதுக்கப்புறம் காவல்துறை விசாரிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்லி எந்த அறிக்கையும் அவங்க விடலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஜான் பாண்டியன் இந்த தடவை எலெக்ஷனில் நின்னார் திருநெல்வேலியில், தென்காசியில். பட்டியலினத்து மக்கள் இல்லாமல் மற்ற ஜாதி மக்கள் நிறைய பேர் அவருக்கு ஓட்டு போட்டாங்க. அவர் பட்டியலினத்து மக்கள்னு பிரித்து பார்க்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே ஜாதி வரல, அதிமுகவோட கூட்டணி வச்சார். அதிமுகவில் பல ஜாதிக்காரவங்க இருக்காங்க, அவங்க அத்தனை பேரும் bjp யோட கூட்டணி வைத்தார் திருமாவளவன். மற்ற ஜாதிக்காரவங்க எல்லாருமே ஒரு ஓட்டு போட்டாங்க.
எம்பி எலெக்ஷனில். அப்போ என்ன அர்த்தம்? ஜாதி அங்கே வரல. ஜான் பாண்டியன் அவங்க வந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவர்னு மற்ற ஜாதிக்காரவங்க பார்க்கல. கிருஷ்ணசாமிக்கும் அவருக்கும் அப்படி தான். டாக்டர் கிருஷ்ணசாமிக்கும் மற்ற ஜாதிக்காரவங்கெல்லாம் போட்டாங்க. ஏன்னா கா அங்கே வந்தது கட்சி இது அடையாளம், திமுக, அண்ணா திமுக, மற்ற ஜாதிக்காரவங்கெல்லாம் போட்டாங்க. ஏன் இதே திருமாவளவன் திமுகவோட சேர்றாரு? திமுகவில் மற்ற ஜாதிக்காரவங்க இருக்கிறவங்கெல்லாம் உங்களுக்கு ஓட்டு போடுறாங்கல்ல, உங்கள் ஜாதிக்கு மட்டும்தான் ஓட்டு போடுறாங்களா? அப்போ உங்களுக்கு அரசியல்வாதியாக பரந்த மனப்பான்மை வரணும். ஒரு குறுகிய மனப்பான்மையோடு ஒரு கொலை வழக்கை, குறிப்பாக கொலை வழக்கை நீங்கள் பண்ணக்கூடாது. போலீஸ் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறேங்கிறீங்களே, உடனே போய் stalin ட்ட சொல்லுங்கள், யார் ஆட்சி இருக்குது? உங்கள் ஆட்சி தானே இருக்குது, போலீஸ் மேலே குற்றம் சொல்கிறீங்க. சொன்னீங்கன்னா போய் stalin ஐ பாருங்கள், நம்ம போலீஸ் பட்ட கட்ட பஞ்சாயத்து பண்ணதுன்னு ஆதாரங்களை கொடுங்க. அதை விட்டுட்டு மைக் எடுத்துகிட்டு இதில் சொன்னீங்கன்னா நீங்கள் விளம்பரம் தேடிக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். அஜித்குமார் வழக்கில் போலீஸுக்கு சப்போர்ட் பண்ணீங்களே, அஜித்குமாரை அடித்து கொண்டாங்க. நீங்கள் என்ன சொன்னீங்க? போலீஸ்னால் அப்படி தான், நான் சிஎம்மாக இருந்தாலும் போலீஸ் இப்படி தான் இருக்கும், எனவே வாய்க்குள்ளே துப்பாக்கி வச்சு மிரட்டினாங்கன்னு சொல்லி போலீஸுக்கு ஆதரவாக பேசுனீங்க. இங்கே வந்து கடமையை சரியாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சிபிசிஐடிக்கு மாற்றிட்டாங்க, குண்டர்கள் சட்டத்தில் போட்டாங்க. அவருடைய தந்தை போலீஸ் அதிகாரியாக இருக்கார், அவரையே கைது பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே என்னத்தை எதிர்பார்க்குறீங்க மிஸ்டர் திருமாவளவன்? அம்மாவையும் கைது பண்ணணும், தங்கச்சியை கைது பண்ணணும், அண்ணனை கைது பண்ணணும்னா ஆதாரம் இருக்கணும்ல கொலை பண்ணதுக்கு, அவங்களுக்கு பண்ணதுக்கு. இப்போ திருமாவளவனுக்கு தெரியாது, அவர் இந்த தடை அறிவியலில் இருந்தவர். காவல்துறையை விசாரணையை பற்றி அவருக்கு சுத்தமாக தெரியாது. அவர் பேசுகிறதுலேருந்து தெரியுது. காவல்துறையில் ஒரு கொலை வழக்கில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கொலை வழக்கு இது பண்ண உடனே யார் கொலைக்கு சம்மந்தம் வருவாரோ அவரை முதல்ல பிடிப்பாங்க. பிடிச்சி இருபத்தி நாலு மணி நேரத்தில் அடிப்படை இன்வெஸ்டிகேஷன் விசாரணையை முடிச்சுட்டு அவரை கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணி அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இப்போ அனுப்பிட்டாங்க, குண்டர்களில் போட்டாங்க. இனி போலீஸ் கஸ்டடின்னு ஒன்று இருக்குது. போலீஸ் விசாரணைக்கு எடுத்து விசாரிக்கணும். அந்த போலீஸ் விசாரணைக்கு அந்த சுர்ஜித்துங்கிறவரை எடுத்து விசாரிக்கணும். எடுத்து விசாரிச்சிட்டதுக்கப்புறம் அதில் வேறு குற்றவாளிகளுக்கு சம்பந்தம் இருந்தால் அதை விசாரித்து விட்டு சார்ஜ் ஷீட் என்று சொல்லக்கூடிய குற்றப்பத்திரிகையில் அவங்கள வந்து அவங்கள வந்து குற்றவாளியாக சேர்க்கணும். இப்போ இந்த விஷயத்தில் என்ன நடந்தது அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. இப்போ அந்த கவின் காதலித்த பெண் வந்து அவர் இவங்க பேசுகிற வீடியோ வந்து இணையதளத்தில் வலம் வந்துக்கிட்டு இருக்குது, வைரலாக இருக்குது. அந்த வீடியோவை பாருங்கள்.
நானும் கவினும் ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணோம். கொஞ்சம் செட்டில் ஆக டைம் தேவைப்பட்டுச்சு. மே தேர்ட்டி அப்போ வந்துட்டு சுர்ஜித்தும் கவினும் பேசிக்கிட்டாங்க. அப்போ அந்த டைம்குள்ள வந்துட்டு அப்பா கிட்ட சுர்ஜித் சொல்லிட்டான். ஸோ அப்பா வந்துட்டு இந்த மாதிரி லவ் பண்ணுறியான்னு என்கிட்ட கேட்டப்ப, இல்லைப்பா நான் லவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன். ஏன்னா கவின் என்கிட்ட டைம் கேட்டிருந்தான், இன்னொரு சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு சொல்லு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான். அதனால வந்துட்டு நான் வந்துட்டு அப்பா கிட்ட அன்னைக்கு சொல்லலை. அதுக்குள்ளே நெக்ஸ்ட் அப்கமிங் மந்த்துக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு. ரெண்டு பேருக்குள்ளே என்ன கான்வர்சேஷன் போச்சுங்கிறது தெளிவாக தெரியாது. ஆனால் கவினுக்கு ஃபோன் பண்ணி சுர்ஜித் வந்துட்டு பொண்ணு கேட்க வாங்க, இவ மேரேஜ்க்கு மூவ் பண்ணாதான் அடுத்து என்னோட ப்ரொஃபஷனை பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் கண்டிப்பாக. எனக்கும் கவினுக்கும் என்ன நடந்ததுன்னு எனக்கும் அவனுக்கும் மட்டும்தான் தெரியும். எங்கள் ரிலேஷன்ஷிப் பற்றியோ எங்கள் ரெண்டு பேரை பற்றியோ இனி யாருமே தப்பாக பேச வேண்டாம். யாருக்குமே எதுவுமே தெரியாது. உண்மை தெரியாமல் எல்லாரும் நிறையா பேச வேண்டாம். எங்கள் அப்பா அம்மாவுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. அவங்கள பனிஷ் பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு. அவங்கள விட்டுருங்க.
இந்த வீடியோவை பார்த்தா நமக்கு என்ன தெரியுதுன்னா, கவினை பொண்ணு பார்க்க வர சொல்லி அந்த கொலை செய்த சுர்ஜித்தே வந்து அவரை கூட்டிகிட்டு வந்தார் அப்படிங்கிறது வந்து அந்த பெண்ணே சொல்கிறாங்க. அப்போ அந்த பெண் இன்னொன்று என்ன சொல்கிறாங்க, இந்த கொலைக்கு இந்த இந்த கொலைக்கு எங்கள் அப்பா அம்மாவுக்கு சம்மந்தம் இல்லைங்கிறாங்க. அப்போ ஏதோ ஏதோ பிரச்சனைகள் அங்கே அவங்களுக்குள்ளே நடந்திருக்கு. அது என்ன பிரச்சனை? ஏன் அவங்களுக்குள்ள பொண்ணு பார்க்க கூட்டிகிட்டு வந்த கவினை இப்போ பெண்ணு பார்க்க கவினை கூட்டிகிட்டு வந்துருந்தா கவினோட அப்பா என்ன சொல்கிறாரு, ரெண்டு பேரும் மச்சான் மச்சான்னு பேசிக்குவாங்கன்னு சொல்கிறாரு. அப்போ இது ஆணவ கொலைங்கிறத உடனே அவசரப்பட்டு முடிவுக்கு வந்துடக்கூடாது, காவல்துறை முழுசாக விசாரித்தா தான் முடிவுக்கு வரணும். அதனால் அவங்களுக்குள்ள நல்ல உறவு இருந்திருக்க கொலை செய்தவருக்கும் கொலை செய்யப்பட்டவருக்கும். அதனால் இதெல்லாம் பார்க்கணும். அவர் அந்த பொண்ணையும் விசாரிக்கணும். அந்த பொண்ணை விசாரித்து யார் யாருக்கு இதில் பங்கு இருக்குது, கவினை விசாரிக்கணும், மற்ற சாட்சிகளை விசாரிக்கணும், கவினுடைய அப்பாவை விசாரிக்கணும். இதெல்லாம் விசாரித்து தான் ஒரு முடிவுக்கு வரணும்.